ஆமென். அதனால இப்ப வந்து பிரதர் சர்ச்சுக்கு போலாமா அப்படின்னு கேட்டேன். நாளைக்கு போலாம் பிரதர் இவன்றவான். பிரதர் இன்னைக்கு மினிஸ்ட்ரிக்கு போறாங்க எல்லாரும், நம்ம போலாமா அப்படின்னு கேட்டவனே, பிரதர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதான் தான் சொல்ல பாருங்க, சிலர் வந்து தாவும் நல்லாக மாட்டான், தன்னோடு இருக்கிறவங்களே நல்லாக மாட்டான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பிரதர் சொல்லுவார், இன்னைக்கு ஊழியத்தில் பாஸ்டர் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு சபையை கட்டி கொடுக்கணும்னு, அதனால நான் ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உடனே இவன் சொல்லுவான், என்ன பிரதர் எப்போ எப்போ நீங்க கொடுத்துக்கிட்டு. இவன் கொடுக்கவும் மாட்டான், கொடுக்கிறவனே. ஐயா கோழி பார்த்துருக்கீங்களா? கோழியை பார்த்துருக்கோம் எல்லாம் கை தூக்குங்க. பார்த்துருக்கலாக்கும். உங்க வீட்டில் இப்போ கோழி இருக்கா? இருக்க முடியாதுல்ல, இது கிரீன் சிட்டி இல்லப்பா. இருக்க ஊர்ல நல்ல கோழி வளர்த்த அனுபவம்ல மட்டும் கை தூக்கு, அப்பதான் சொல்லுவேன், இல்லைன்னா அது வேண்டாம். உங்களுக்கும் கோழிக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த சரி சொல்றேன் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த சில நாட்களில் இந்த கோழிகள் என்ன செய்யும் தெரியுமா? அடை காக்கும். பார்த்திருக்கீங்களா? அம்மா ஆமாவா இல்லையா? அடை காக்கிற கோழியை நீங்க எங்க பார்க்கலாம்? கூட்டுக்குள்ள, வெளியவே வராது. <laughs> வெளி எங்க படுத்திருக்கும்? எங்க படுத்திருக்கும்? கூட்டுக்கு மேலையா? முட்டைக்கு மேலையா? தோத்திரம். எப்ப வாசப்படியில படுத்திருக்கும். இந்த காலையில எழும்பி மேய போகு தெரியுமா கோழி? இது என்ன பண்ணும்? ஒரு பத்து பத்தரை பதினோரு மணிக்குள்ள எப்பா முட்டை போடணும்னு கூட்டுக்குள்ள வரும். இது அப்படியே வரும். இந்த அடை காக்கிற கோழி முட்டை போடாது, இது வாசப்படியில உட்காந்துக்கிடும். இடையே வாசப்படியில அந்த முட்டை போடுற கோழி உள்ள வந்து இது போடவும் செய்யாது, இது போட போறத உள்ள விடவும் செய்யாது. பார்த்திருக்கீங்களா? இனி எங்கேயாவது போய் காசு கொடுத்தாவது போய் பார்த்துட்டு வா. இது நிறைய சபைகள்ல இருக்கத்தான் செய்யுது. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஆமென். இவன் ஜெபிக்கவும் மாட்டான், ஜெபிக்கிறவனை ஜெபிக்க விடவும் மாட்டான். இவனை விட்டு நீ விலகணும். இவன் துதிக்கவும் மாட்டான், துதிக்கிறவனை துதிக்க விடவும் மாட்டான். ஒருத்தன் ஆண்டவரை மகிழ்ச்சியா ஆராதிக்கும் பொழுது, ஏய் சும்மா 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 இரு சும்மா, அட படுபாவி, நீனும் பாதாளத்துக்கு போய் இந்த பாவப்பட்ட பயலையும் கொண்டு போறியா நீ அப்படின்னு யோசிக்கணும். அல்லேலூயா.